அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு மணி நிலவர வானிலை அமைப்பு. இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு நாம் அறிவித்தது போலவே, அதாவது இந்த செயலிழந்த நிகழ்வானது அரபிக்கடல் சென்று விட்டது என்று நாம் அறிவித்திருந்தோம். அதுபோலவே அது தற்பொழுதைய நிலைப்படி பார்த்திங்கன்னா அது இன்னும் சற்று விலகி மேற்கு புறமாக அரபிக்கடலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு வானிலை அமைப்பு அப்படின்றது வட இந்திய குளிர் அலையானது, அதாவது மேற்கு வங்கத்தில் இருந்து, அதாவது வடகிழக்கு புறமாக அப்படிங்கிற மாதிரி கடலில் இறங்கி வருவதால் பெருமளவு மழைப்பொழிவு எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கி வறண்ட வானிலையாகவும் இருக்கக்கூடும். லேசானது முதல் மிதமானது அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஃபஸ்ட்டு வட வடகடலோரங்களில், வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும், அதன் பிறகு பார்த்திங்கன்னா மதியத்திற்கு ஒரு மாலை அப்படின்ற மாதிரி கரெக்டாக புதுச்சேரிக்கு அந்த கடலோர பகுதிகள், உள் மாவட்டங்கள் ஒட்டியுள்ள அப்படின்ற மாதிரி மாவட்டங்களுக்கு, அதாவது அரியலூர், பெரம்பலூர் பகுதிகள் அப்படின்ற மாதிரி ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு லேசானதாக முதல் மிதமானதாக இருக்கக்கூடும். அதே போல் தென் கடலோரங்களிலும் ஒரு இடங்களில் இருக்கும். அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஓகேங்க. நேற்றைக்கு நாம் அறிவித்திருந்தோம், அதாவது வெப்பச்சலன இடிமழை போல ஆங்காங்கே தெற்கு மேற்கு காற்றின் சந்திப்பால் மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நம்ம அறிக்கையில் காலையில் அறிக்கையிலும் சொல்லியிருந்தோம், மதிய அறிக்கையிலும் அப்படின்ற மாதிரி தனியாக கொடுத்துருந்தோம். அது போலவே நேற்றைக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு, அதாவது திருச்சி பகுதிகள் மற்றும் தஞ்சாவூரில் ஓரிரு இடங்களில், ப புதுக்கோட்டை, அதாவது சிவகங்கை புதுக்கோட்டை இடைப்பட்ட அந்த டிஸ்ட்ரிக்கு ரெண்டு நடு நடுப்பகுதியில் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது போலவே இந்த தாராபுரம் பகுதிகள் அப்படின்ற மாதிரி அப்படி ஒட்டி அதை அதை ஒட்டி உள்ள ஈரோடு மாவட்டங்கள், நாமக்கல் அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்தது. அதே போல் சேலம் மாவட்டத்திலும் ஒரு நல்ல மழைப்பொழிவு, கள்ளக்குறிச்சியின் தெற்கு அதாவது தென் மேற்கு பகுதிகள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு நல்லா சின்ன சேலம் முதல் தலைவாசல் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவு, ஆத்தூர் அந்த உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகள் ஆங்காங்கே நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் மழை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதாவது ரொம்ப நேரம் நீடித்திருந்திருக்க வாய்ப்பு கிடையாது, ஏன்னா வெப்பச்சலன மழை நம்ம சொல்லியிருக்கோம். அப்போது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்றின் வருகையால் இன்றைக்கி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி, ஏன்னா இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து போய் அது காற்றை கிழக்கு காற்றை இழுக்கிறது காரணத்தாலையும், அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வானிலை அமைப்பு அது நேற்றைக்கு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வந்து ஒரு வளிமண்டல சுழற்சி இருக்குன்னு சொன்னோம். அது வந்து தற்பொழுது அந்த இலங்கைக்கும் மற்றும் மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதியில் மேல் நிலவுகிறது ஒரு மெலிந்த சுழற்சியாக அப்படின்ற மாதிரி. இதன் காரணமாக தான் அந்த கிழக்கு காற்றை இழுக்கிறதுக்கான ஒரு வலு கிடைக்கிறது இந்த சிஸ்டத்தால். அப்போது வெப்ப நீராவி, அதிக வெப்ப நீராவி வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது அந்த தாய்லாந்து வளைகுடா பகுதியில் நிலவி வரும் சிஸ்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து போய்கிட்டு இருக்கு. அதே போல் சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு இருக்குது. இப்போது இந்த இருவேறு நிகழ்வுகள் நம்ம படத்தில் இணைச்சிருப்போம், அந்த சிஸ்டம் டூ சிஸ்டம் த்ரீன்னு. அந்த சிஸ்டம் டூ சிஸ்டம் த்ரீன்னு பார்த்தீங்கன்னா வரும் ஆறு தேதிக்கு மேலே அது வந்து ரெண்டும் ஒன்றிணைந்து கண்டிப்பாக அது தீவிரம் அடைந்து அப்படியே மெல்ல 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 மேற்கு தென்மேற்கு, அதாவது மேற்கு தென்மேற்கு திசை அப்படின்ற மாதிரி லைட்டாக வடமேற்கு திசை அப்படி இப்படின்னு கொஞ்சம் சிக்ஸாக்கா அப்படின்ற மாதிரி வந்து கண்டிப்பாக இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாகவோ அல்லது குமரிக்கடல் வந்து அமைந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அது வரும் நாட்களில் எப்படிப்பட்ட நகர்வை பொறுத்து அது வட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அப்படின்ற அளவுக்கு எட்டி பிடிக்குமா அப்படின்றது வரும் நாட்களில் சொல்லுவாங்க கண்டிப்பாக. இப்போ மழைப்பொழிவானது இன்றைக்கு லேசானது முதல் மிதமானது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கான வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் இதுதான். வானிலை வந்து எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. அடுத்தடுத்த அதாவது வானிலை ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட்ஸ் பண்ணுவோம். வானிலையோடு இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.